அன்பு ஒரு தர்மம் அன்று, அன்பு ஒரு தர்மம் அன்று, அன்பு மட்டும்தான் தர்மம். பார்த்துக்கணும். அன்பை தாண்டி ஒன்றுமே கிடையாது. பார்த்துக்கணும். இப்போ உங்களையும் என்ன நினச்சதும் அந்த அன்பாக தான் இருக்கும். பார்த்துக்கணும். இந்த பூமி உங்களை தாங்கி நம்மளை தாங்கிட்டு இருக்கதும், உங்களை தாங்கிட்டு இருக்க என்னையை தாங்கிறதும் அன்பு தான். பார்த்துக்கணும். கடவுள் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, கடவுள் நம்ம செஞ்சதுக்கு நம்மளை தண்டிக்கிறார் அப்படின்னு. அதில் அழகான வார்த்தையை உடச்சி விட்ருப்பார் மீக்கல் மிர்தாதுங்கிற கேரக்டர். கடவுள் உங்களுக்கு கொடுத்தது கூட வருத்தப்படுவார்னு சொல்லி கூட ஒரு வார்த்தை கொடுத்துருப்பார். பார்த்துங்க. அவனுக்கு உங்களுடைய கண்ணீர் தான் நறுமண புகைங்குவார். பார்த்துங்க. உங்களுக்கு கண்ணீரோடு இந்த கடவுளை என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வணங்குற சாதா கடவுளை தான் சொல்கிறார். பார்த்துங்க. இதான் பாரதி சொன்னது, மனதில் உறுதி வேண்டும்ல. அந்த பாடலில் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார், பெரிய கடவுள் காக்க வேண்டுங்கிறார். ஏன்னா இந்த கடவுளை படைத்த கடவுளுக்கு போயிருங்கிறாங்க. நீங்கள் ஏன் செக்யூரிட்டிகிட்ட நிற்கிறீங்கிறாங்க. நீங்கள் ஐஏஎஸ் ஆஃபீஸரை பிடிச்சிருங்கிறார். பார்த்துங்க. நீங்கள் இவ்வளோ கடந்து போயிருங்கிறாங்க. அதனால தான் பாரதி வச்சார், பெரிய கடவுள் காக்க வேண்டும். அப்போ சிறிய கடவுள்னு ஒன்று இருக்கா? சிறுதேவதைகள் சிறுதெய்வ வழிபாடுன்னு ஒன்று இருக்காது. அவர் சொல்லாமல் எங்கே கொண்டு போய் வைக்கிறார் பாருங்க விஷயத்தான். இதான் மிர்தா தான் அதுதான் சொல்கிறாரு. இந்த சின்ன கடவுள்கிட்டருந்து அவங்களோட இதயத்திலிருந்து நீங்கள் விடுபட்டு இந்த படைப்பாற்றல் கொண்ட அந்த சொல்லுக்கு நீங்கள் பயணம் பண்ணிட்டீங்கன்னா இதை கடந்துருவீங்க. இல்லாட்டி அங்கேயே தான் நீங்கள் நின்றுகிட்டே இருக்க வேண்டியிருக்கும். திருப்பி படித்த கிளாஸில் தான் படிக்கிற மாதிரி தான் இது. பார்த்தோம். அன்புக்கு பரிசு தேவையில்லை, அன்புக்கு அன்பே பரிசு. பார்த்தோம். உங்கள் குழந்தைகிட்ட என்ன கேட்க முடியும்னு நினைக்கிறீங்க? உங்கள் குழந்தைகிட்ட ஒன்றை கொடுக்குறீங்க, அது வந்து கட்டி பிடிச்சி ஒரு முத்தம் கொடுக்குது, அதை விட வேறு என்ன வேணுங்கிறீங்க? நீங்கள் ஒரு இன்னொரு தடவை முத்தம் கொடுப்பீங்களே, இது பொருள் வந்து ஒரு குறியீடே தவிர அன்புக்கு அன்பு தான் பரிசு, அன்புக்கு அன்பே தான் பரிசு, அன்பு தான் பரிசு. தவிர்க்க முடியாதது அன்பு. பார்த்துக்கணும். அன்பு இல்லைன்னா எதுவுமே இருக்காது. பார்த்துக்கணும். நீங்கள் ஒரு சட்டையை கூட நீங்கள் மதித்தா மட்டும்தான் உங்களுக்கு மரியாதை காப்பாற்றும். ஒரு சட்டையை நீங்கள் போடும்போது சிலவங்க அதில் குங்குமம் வச்சு போடுவாங்க, அது என்ன நினைக்கிறீங்க? அது ஒரு அன்பு தான், வழிநடத்தல் தான். இந்த பைக்கில் போகிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காலை பிளாட்ஃபாரத்தில் வச்சு இன்னொரு காலை பைக் மேலே வச்சுருப்பாங்க, கண்டிப்பாக வாரி விட்டுரும். பார்த்துங்க. செருப்புக்கு மரியாதை கொடுக்கணும்னு நான் அடிக்கொருக்கா சொல்லுவேன். அதுக்காண்டி செருப்பை வச்சு ஒரு பூ வச்சு பொட்டெல்லாம் வைக்க நான் சொல்லலை, மானசீகமாக thanks சொன்னால் போதும். பார்த்து. இல்லை அப்படின்னா செருப்பை சிலவங்க வீட்டுக்குள்ளே போகும்போது சுற்றி விடுவாங்க, பார்த்துருப்பீங்க. காலில் இருந்து உருவும் போதே சொலண்டு போய் கீழே விழுவோம். கண்டிப்பாக செருப்பில் அடி வாங்கிடும். ஏன்னா ஒவ்வொரு பொருளுக்கும் எதிர்வினை இருக்கும். சில நேரத்தில் பார்த்திங்கன்னா முகம் செதஞ்சு போயிடும். சில நேரத்தில் வருவாங்க சிலவங்க, அடிபட்டு வருவாங்க. கேட்டோம்னா நடந்து போயிட்டே இருந்த மாப்பிள்ளை செருப்பு தட்டி விட்டு கீழே விழுந்துட்டேன் மாப்பிள்ளை அப்படின்னு. ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு மரியாதை கொடுக்கணும். அந்த பொருள் தான் நம்மளை காப்பாற்றிட்டு இருக்கு பார்த்துங்க. மிருதத்தில் ஒரு வார்த்தை இருக்குது, நீங்கள் பொருளை விரும்பலைங்கிறாரு பார்த்துங்க. நீங்கள் விரும்புகிறது ஒரு சைடாக இருந்தாலும் அந்த பொருள் உங்களை விரும்பணும் பார்த்துங்க. இப்போ சில நேரங்கள் வண்டி வாங்க போகும்போது பார்த்தீங்கன்னா பார்த்துட்டே இருப்பீங்க, ஒரே பிராண்டோட நம்ம வண்டியை பார்ப்பீங்க, பார்த்துட்டே இருப்பீங்க, இந்த வண்டி எடுக்கலான்னு யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவீங்க. பார்த்தேன், இல்லை வேண்டாம் அந்த வண்டி எடுப்போம், அந்த வண்டி நீங்கள் தான் நினச்சிட்ருக்கீங்க நம்ம அந்த வண்டியை பார்த்துட்டு எடுக்கிறோம் அப்படின்னு. அந்த வண்டி உங்களை விரும்பி இருக்கு. அந்த வண்டி உங்களை நல்லா காப்பாற்ற போதா உங்களை கவுத்த போதாங்கிறது அந்த வண்டி நிர்ணயிக்கிறது பார்த்துக்கோங்க. அது கையில் தான் இருக்குது. அப்போ பொருளை நீங்கள் விரும்புகிறீங்களா, பொருள் உங்களை விரும்புதான்னு கேட்டால், ஒரு சைடில் நீங்கள் பொருளை விரும்பினாலும் அந்த பொருள் உங்களை விரும்புகிறது ஒரு சைடு இருக்கும். இல்லாட்டினா நீங்கள் விரும்புகிறதா இருந்தால் அந்த பொருளை மட்டும் நீங்கள் வாங்கிட்டு வந்திருப்பீங்கல்ல, அந்த பொருளும் உங்களை நேசிக்குது, உங்களை நோக்கி அது பார்த்துட்ருக்கு. இப்போ பாருங்கள், இப்போ நான் கவனிக்காட்டினாலும் இந்த கேமரா என்னை கவனிச்சுட்டே இருக்கும் பார்த்துங்க. இது மாதிரி தான் இப்போ ஒவ்வொரு விஷயமும் நம்மளை ஃபோக்கஸ் பண்ணிட்டு தான் இருக்குது. நம்ம கவனிக்காமல் வேணா இருக்கலாமே தவிர மற்ற எல்லாமே நம்மளை கவனிச்சுட்டு தான் இருக்குது பாருங்க. இல்லை இன்னொரு இது பதிய வேண்டியது இருக்குது. கண்ணை மூடி கண்ணை திறந்தால் எத்தனை விஷயங்கள் தெரியும்னு தெரியலை உங்களுக்கு, எத்தனை பேருக்கு அது கணிச்சிருக்கான்னு தெரியலை. மிஞ்சி போனால் ஒரு 100 150 அப்படின்னு நினைக்கலாம், இந்த கேமரா அந்த லைட்டிங் எல்லாம் சேர்த்து அப்படின்னு நினச்சேன். அதுக்கு ஓஷோ சொல்கிறாரு, 3500 விஷயம் வெளிப்படுங்கிறார். கண்ணை மூடி கண்ணை திறக்கும் போது 3500 விஷயங்கள் நம்ம மைண்டுக்கு வந்து சேர்ந்துருங்கிறாங்க. இதை கனவு உலகம்னு சொல்கிறாங்க. இந்த உலகத்தை கனவு உலகம்னு சொல்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் என்னன்னு கேட்டால், கண்ணை மூடணுன்னு மறைஞ்சிருதுங்கிறாங்க. இந்த கனவு உலகம் கூட சில நேரத்தில் நிஜ உலகம் ஆகுது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு புலி விரட்டுற மாதிரி இருந்துச்சுன்னு வைங்களேன், கனவுல பதட்டமாக எந்திரிச்சு உட்காந்தா இன்னும் ஹார்ட் பீட் அடிக்கும். பார்த்து வெளியில் உள்ள புலியை கூட பார்த்துட்டு கூட நீங்கள் சாதனை போக முடியும். ஆனால் கனவுல உள்ள புலிக்கு நீங்கள் பயந்தாக வேண்டியது. அதனால தான் இந்த உலக கனவு உலகம்னு சொல்லி சிலவங்க மாற்றுறாங்க. இன்னும் நேற்று படித்த ஒரு விஷயம், புத்தனை வந்து ஒரு கேள்வி கேட்குறாங்க, ஓஷோட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க. நடுமையில் இரு, நடுவில் இரு, சமநிலையில் இரு அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கார் புத்தர். அவர் எங்கெங்கே இருக்கார் சமநிலையில்? அவர் தான் துறவரம் பூண்டுட்டாருங்கிறாங்க. சமநிலைனா ரெண்டுக்கு நடுவுலையில் இருந்திருக்கணும் அப்படின்ட்டு ஒரு கேள்வி வரும்போது ஒரு வார்த்தை ஓஷோ சொல்கிறாரு, புத்தன் நடுவில் தான் நிற்கிறாப்புல அப்படிங்கிறாப்புல. ஆனால் பார்க்கும்போது எட்ஜில் இருக்க மாதிரியே இருக்கும். ஒன்று வாழ்வியல், இல்லாட்டி வாழ விட்டு போய் துறவியல். புத்தன் இந்த ரெண்டுக்கு நடுவில் எப்படி அவர் இருக்க முடியும் அப்படின்னு கேட்கும்போது தான் ஒன்று சொல்கிறாரு. ஓஷோவுடைய பார்வையை பாருங்களேன். இதுக்கெல்லாம் எப்படி பதில் சொல்ல முடியும்னு என்னால் அது கணிக்கவே முடியல. ஆனால் கரெக்டாக கொண்டு வந்து சேர்த்துட்டாரு. ஒன்று வாழணும், இல்லாட்டி சாகணும். துறவிங்கிறது சாவுக்கு அடையாளம் தான் பார்த்து. அதனால தான் அந்த ஆடை பார்த்தீங்கன்னா அந்த நெருப்பு கலர்லேயே இருக்கும். இப்போ பாருங்கள், வாழ்கிறவங்க எதிர்வினையாக இருக்கிறது சாவு பார்த்துங்க. சாவுக்குடைய எதிர்வினை வாழ்வு. ரெண்டுக்கு நடுவில் தான் புத்தர் இருக்காருன்னு எப்படி சொல்கிறாருன்னு கேட்டால், அவர் வாழ்வையும் விரும்பலை, சாவையும் விரும்பலை.
அதனால தான் நடுவில் இருக்காருங்கிறார். மரணம் வந்தாலும் ஏற்றுக்கிறாரு, பிறப்பு வந்தாலும் ஏற்றுக்கிறார். அந்த நிலை வந்து நடுநிலை. அது அந்த இடத்துலேருந்து பார்க்குறாரு. நம்ம வாழ்வியலுக்கு தான் ரெண்டு இருக்குது, வாழ்கிறதும் சாகிறதும். ஆனால் புத்தனுக்கு அது கிடையாது. புத்தன் ஏன்னா வாழ்க்கையும் விரும்பலை, சாகவே விரும்பலை, ரெண்டுக்கும் நடுவில் இருக்கனால தான் சமநிலையில் இருக்காருன்னு சொல்லும் போது ஆச்சரியப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது. துறவி அல்ல, துறவியாக இருந்தாலும் நடுநிலையில் இருக்காருங்கிற நிறைய பேருக்கு புரிய மாட்டேங்குது. அதை ஒரு கேள்வி கேட்டது கரெக்டாக கொண்டு வந்து அதை வந்து சேர்த்துட்டார். ஓஷோவுடைய கடவுள் எதுன்னு கேட்டோம்னா உணர்வே கடவுள். புத்தன் இந்த உணர்வை சரியாக நம்ம கையாண்டோம்னா அது நம்மளை வழி நடத்துங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம் என் வாழ்க்கை நடந்த ஒரு சம்பவம். எப்பயுமே ஒரு நண்பர்கள் கூட்டம் இருக்கும். அவங்க கூட ஒரு தடவை காரில் திருச்செந்தூர் போக வேண்டிய சூழ்நிலை உருவாச்சு. அந்த பயணத்தில் என்ன செஞ்சோன்னு கேட்டிங்கன்னா 3 மணி வாக்கில் அங்கே போய் சேர்ந்துட்டோம். அப்போ குளிக்க விட மாட்டேன்ட்டாங்க கடலில். எனக்கு எப்பயும் கடலில் குளிக்கிறதுக்கு எனக்கு ஓவாமை. என்ன காரணம்னா அந்த உப்பு தண்ணி வந்து ஒரு மாதிரி பிசு பிசுங்கிறதுனால நான் இங்கே நைட்டில் குளிச்சுட்டு அப்படியே கிளம்பிட்டேன். காலையில் 3 மணிக்கு அங்கே போய் சேரோம். 1 ஹவர் குளிக்க விட மாட்டேன்ட்டாங்க. ஒரு 3 மணி போல். அப்போ 4 மணிக்கு குளிக்கலான்னு உள்ளே அனுமதிக்கும் போது கரையில் நான் உட்காந்துட்டேன். குளிக்கிற அந்த நண்பர்கள் பூரா என்கிட்ட அவங்களுடைய ஆடைகளை கொடுத்துட்டு போயிட்டான். அதில் இன்னொரு நண்பர் ஆனந்த்னு ஒரு நண்பரும் குளிக்கலை, பார்த்துட்டு கடலில் குளிக்கலாம். திடீர்னு கடலை அப்படியே பார்த்துட்டே இருக்கேன். 4, 4:30 மணி போல் அப்படியே பார்த்துட்டே இருக்கேன். சத்தியம் பொய் இல்லை. ஏன்னா ஏற்கனவே ஒரு பதிவில் சொன்ன மாதிரி இதுலேயும் சொல்லிடுற ஒரு வார்த்தை சேர்த்துக்கிறேன். ஏன்னா கேட்காதவங்க கேட்டுக்குங்க. பொய் சொல்லணும்னு அவசியம் இல்லை பார்த்து. காரணம் என்னென்னா உண்மை சொல்லவே நேரம் இல்லை பார்த்து. நான் உங்கள்கிட்ட ஒரு பொய்யை சொன்னால் அதை நான் மெயின்டைன் பண்ணணும், அது எனக்கு தேவையில்லை. என்ன மனசில் தோணுதோ அதை உங்கள்கிட்ட பகிர்ந்துட்டு போயிட்டே இருக்கேன். திருப்பி வந்துடுறேன். 4, 4:30 மணி போல் இப்படியே பார்த்துட்டு கடலில் இருக்கேன். சத்தியமாக சொல்கிறேன், கடல் என்னமோ எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுது. சத்தியமாக அந்த உணர்வு அப்போ இல்லை, இப்போ கூட இருக்குமா என்னன்னு தெரியல. அது இறைவன்ட்ட தான் கேட்கணும், இல்லை என்கிட்ட ஆள் மனதில் தான் கேட்கணும். கடலை பார்த்துட்டே இருக்கேன். அந்த வருஷம் வருஷம் போகிறோம் அந்த கடலுக்கு. ஆனால் அந்த ஒரு சூழ்நிலை நான் பார்க்கவே இல்லை. பார்த்தேன், அது ஒரு மாதிரியாக இருக்குது. அது எப்படி வருதுன்னு கேட்டிங்கன்னா, சகதியை சேர்த்து கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து கக்குற மாதிரியே ஒரு ஃபீல், இருட்டாகுது, ஒரு மாதிரி சகதி கலரில் அந்த வெள்ளை நுர வரல. பார்த்துட்டே இருக்கேன். இப்போ அந்த பக்கத்தில் இருக்க ஆனந்திட்ட சொன்னேன். நான் கொஞ்சம் பேசிக்கிட்டே இருக்கிறதுனால அவன்கிட்ட சொன்னேன், கடல் என்னமோ சொல்லுது, நமக்கு ஒன்றும் புரியலை எனக்கு, ஆனால் என்னமோ நடக்க போகிற மாதிரியே தெரியுது அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தேன். அவன் சொன்ன ஒரு வார்த்தை, ஆனந்தங்கிறவன், உங்களுக்கு வேறு வேலையே இல்லைங்க, ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருங்கன்னு சொல்லிட்டு நின்ட்டேன். சரின்னு அப்புறம் குளிச்சுட்டு நாளைக்கு நல்ல அவங்கெல்லாம் குளிச்சுட்டு வந்தாங்க. அப்புறம் நாளைக்கு நாள் குளிச்சுட்டு சாமி பார்த்துட்டு ஒரு 6 மணிக்கு திருச்செந்தூரில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு காரில் ஏறி கிளம்பி வந்துகிட்ருக்கோம். தூத்துக்குடி வர்றோம். ஒரு ஃப்ளாஷ் நியூஸு வரைக்கும் வாங்கணும்னு ஒரு கடையில் நிற்கிறோம். ஃப்ளாஷ் நியூஸ் கீழே வருது, திருச்செந்தூர் கடல் உள்வாங்கியது, சென்னையில் கடல் வெளியில் வந்தது அப்படின்ட்டு. இது சத்தியமாக நடந்த உண்மை பத்து. ஏன் கேட்டால் அதுக்கு முன்னுக்கு சுனாமின்னா நமக்கு என்ன தெரியல. சுனாமி என்னைக்கு நான் சொல்கிறது பார்த்தோம், விடிஞ்சால் சுனாமி பார்த்து சத்தியமாக நடந்தது. எதுக்கு இதை உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு கேட்டால், இந்த பிரபஞ்சம் ஏதோ நமக்கு ஒன்று இன்ஃபார்ம் பண்ணுது, அதை உணர்ற அளவுக்கு நம்மகிட்ட சக்தி இல்லை பார்த்து. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, கட்டாத எந்த மிருகமும் அந்த இதில் சாகலை பார்த்து. அந்த காலகட்டத்தில் சுனாமி வர்றப்ப கைத்தை போட்டு கட்டாத எல்லா மிருகமும் தான் இடத்த விட்டு நகர்ந்ததாக சொல்கிறாங்க. நத்தை கொஞ்ச நாளைக்கு முன்னுக்கே, நாங்கள் ஒரு மாதம் முன்னுக்கே மூவ் ஆயிடுச்சு. அந்த வேகத்தை பொறுத்து இருக்குது. நாய்க்கு வந்து 10 நிமிஷம் முன்னுக்க, மாட்டுக்கு வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னுக்குன்னு அந்தந்த தன்மைக்கு ஏற்ற மாதிரி, எறும்புக்குன்னு சொல்லி ஒவ்வொன்றும் இருக்குது. ஆனால் மனிதனுக்கு அந்த இன்ஃபார்ம் வந்திருக்கு. ஏன்னா இதை விட ஒன்றும் மட்டமானவன் கிடையாது. அறிவு அறிவுன்னு சொல்கிறோம், உணர்வு இருக்கும், அன்பு செலுத்த முடியும், வாங்க முடியும்னு இவ்வளோ பேசுகிறவன் எல்லாம் ஒருங்கிணைந்த ஒரு மனிதன். ஒவ்வொரு மிருகத்துக்கு ஒன்று ஒன்று தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் எல்லாம் கலந்த கலவையாக இருக்க ஒரு மனிதனுக்கு எப்படி அந்த இன்ஃபார்ம் வராமல் இருக்கும் அப்படின்னு கேட்டால், வருது. நம்ம உணர்ற அளவுக்கு அந்த தன்மையில் இல்லை. ஏன்னா நம்ம எண்ணங்கள்லையும் மனசுலையும் போட்டு குவிச்சு வச்சுருக்கோம். இல்லாட்டி அந்த ஆனால் ஒரு நூல் தெரியுது, ஏதோ ஒன்று சொல்ல வருதுன்னு நான் கண்டுபிடிக்கிறேன். ஆனால் என்ன சொல்ல வருதுன்னு தெரியலை. ஏன்னா ஏற்கனவே நமக்கு சுனாமி அனுபவப்பட்டது கிடையாது, அந்த இடத்துல நம்ம பயணம் பண்ணது கிடையாது. ஆனால் என்னமோ இன்ஃபார்ம் பண்ணுது நான் சொல்கிற போது என்னைய வஞ்ச அந்த பையன், என்னுடைய ஃப்ரெண்டை வஞ்சது இன்னும் ஞாபகம் இருக்குது. விடிஞ்ச கூட ஒரு ஃபோட்டோ கூட எடுத்து காமிச்சா அவ்வளோ சொல்ல வச்சுருவேன். இதை நடக்கலைன்னா நான் உங்கள்கிட்ட இதை வந்து நான் பகிரணும்னு தெரியாது எனக்கு. இப்போ பாருங்கள், இந்த சொல்ல வந்ததை என்னால் கணிக்க அப்போ தெரியலை. பார்த்து ஏதோ ஒன்று சொல்லுது. சரி, இதை அப்படியே இங்கே வாங்க. பழனி பக்கத்தில் சாக்கடை சித்தர்னு ஒருத்தர் இருக்கார், சாக்கடை சாமின்னு சொல்லுவாங்க. அது மலைப்பிரதேசம், அது மலை சார்ந்த பகுதி. அவர் எப்பயுமே பேச மாட்டார், அமைதியாக உட்காந்துருப்பார். திடீர்னு அன்னைக்கு சுனாமி அன்னைக்கு காலையில் தரையை போட்டு டம்மு டம்முன்னு தட்டுறாராம். போதும் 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 போதும், நிப்பாட்டு நிப்பாட்டு, போதும் போதுங்கிறாரு. அன்னைக்கு மட்டும் சவுண்டை கொடுத்து அவங்களுக்கு அவனுக்குள்ளே சுற்றி இருக்கவங்களுக்கு ஒன்றுமே புரியலை. கடைசியில் பார்த்தோம்னா தெரியும் இந்த சீற்றம் வந்திருக்குங்கிறது அவருக்கு எப்படி இன்ஃபார்ம் வரும், அவர் உணர முடியுது. ஏன்னா அவர் சித்தராக இருக்கிறதுனால தெரியுது. சில உள்ள நல்ல ஆத்மாக்களுக்கு தெரியும் என்னமோ நடக்க போகுது, நிப்பாட்டு நிப்பாட்டுன்னு. இப்போ இந்த தருணம் எவ்வளோ தூரம் உணர்வாக இருக்கும், அந்த உணர்வை நம்ம புரிஞ்சிக்க முடியல. வைரமுத்து சுனாமியை பற்றி ஒரு கவிதை எழுதியிருந்தார். சிறுவராக இருந்தபோது சிற்பிகள் பொறிக்கிறது உண்டு கடற்கரையில் முதல் முதலாய் மனிதர்களை அப்படின்னு. அவ்வளோ பேர் இறந்து சிற்பி மாதிரி மனிதர்களை பொறுக்கிற மாதிரி ஆகிப்போச்சு நிலமை அப்படின்னாங்க. சுனாமி ஒரு பெரிய பாடம் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்கு, பார்த்து சுதாரிப்பை கொடுத்துருக்கு, ஒரு விழிப்புணர்வை கொடுத்துருக்கு, அடுத்த கட்டத்துக்கான ஒரு தலைமை பயணிக்கணும் பார்த்துருக்கு.
மனிதன் யாருன்னு தெரிகிறது. குருநாதர்கிட்ட கேட்பேன் ஒரு விஷயம், ஒரே நேரத்தில் ஒரு பேர் சாகிறதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு. சிலவங்க சொல்லுவாங்க நேரங்காலம் அதனால தான் சாகுறாங்க அப்படி இப்படின்னு. குருநாதர் சொன்ன ஒரே விஷயம், ஒரு எறும்பு ஒரு மரத்துக்கு பக்கத்தில் ஒரு எறும்பு கடிக்குது, ஒன்றே ஒரு எறும்பு கடிக்குது, உன் ஆத்திரத்தில் ஒரு இழுப்பிய செருப்புக்காரில் ஒரு 1000 எறும்பு செத்துடாதா அப்படின்னு கேட்பார். பார்த்து உன் சக்திக்கு எவ்வளோ இருக்குன்னா பிரபஞ்சத்தோடைய சக்திக்கு எவ்வளோ வேலை பார்க்கும் அப்படிங்குவார். பார்த்து ஓஷோ ஒரு இடத்துல சொல்கிறாரு, நீ இருக்கிற இருப்பே சில நேரத்தில் தெரியாமல் கூட போயிடும் பேரண்டத்துலங்கிறாரு. ஏன்னா ஒன்றுமே இல்லை, கனெக்ட் பண்ணி பார்த்தோம்னாங்க. இதில் எவ்வளோ ஆட்டம், எவ்வளோ அதிகாரம், எவ்வளோ ஆணவம். அது அடிக்கொருக்கா சொல்லுவேன், அகங்காரம் அப்பா அகத்தில் ஒரு பெரிய காரமாகவே இருக்க அகங்காரம் காரமாக தான் இருக்கும் உங்களுக்கு. அதனால தான் தெரிஞ்ச தெரியாமல் தமிழ் அகங்காரம்னு வச்சாங்களான்னு தெரியல. குருநாதர் இன்னொரு வார்த்தை சொல்லுவார், ஞானிக்கு என்னதான் போனாலும் ஞானம் அடைஞ்சால் அவனுக்கு ஒரு அகங்காரம் வரதான் செய்யுது, நான்கிறது வரதான் செய்யுது. அதனால தான் சரணாகதியில் போங்கங்கிறது என்னுடைய ஓஷோடைய முழுக்க முழுக்க சரணாகதி தான். மொத்தம் வேறு எந்த இடத்துக்கும் அவர் பயணிக்கலை, நீ சரணாகதி ஆயிருங்கிறார். மொத்தம் கிருஷ்ணன் கூட சொல்லுவார், என்னை வந்து சரணாகதி அடையும். அதில் ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது, எல்லா தர்மங்களையும் விட்டு விட்டு என்னை வந்து சரணடைவாயாக அப்படின்னு சொல்லி கிருஷ்ணன் கீதையில் சொல்கிறார். அதை கொஞ்சம் நீங்கள் ஆக்ஷன் மூலமாக சொல்லி பாருங்களேன். எல்லா தர்மங்களையும் விட்டு விட்டு என்னை வந்து சரணடைவாயாக அப்படின்னு யாரை சொல்ல முடியும்? உங்கள்கிட்ட நீங்கள் முழுமையாக சரணாகதி அடைஞ்சால் மட்டும்தான் மற்றவங்ககிட்டையும் நீங்கள் சரணாகதி இருக்க முடியும். கிருஷ்ணன் உங்களை தான் சொல்கிறாரு. கிருஷ்ணங்கிறது என்னன்னு நினைக்கிறீங்க? ஓஷோவுடைய கிருஷ்ணன் 5 வால்யூமில் ஒரு கிருஷ்ணங்கிற ஒரு கேரக்டரை கொடுக்குறது எப்படி சொல்கிறாருன்னு கேட்டால், கிருஷ்ணன்னா யார் அப்படின்னு ஒரு ஈர்ப்புங்கிறார், ஒரு மையங்கிறார். இவ்வளவு அழகான ஒரு ஈர்ப்பை நீங்கள் பார்க்கவே முடியாது. பார்த்தா கிருஷ்ணன் அவ்வளோ அழகான காரணம் என்னென்னா ஈர்ப்பு பார்த்தோம், ஒரு மையப்புள்ளி பார்த்தோம். அதை கிருஷ்ணனை வடிவமைச்சிருக்காங்க, பார்த்தோம், அழகாக்கியிருக்காங்க. அந்த கிருஷ்ணன் யாரும் நீங்கள் தான் பார்த்துருங்க. அந்த கிருஷ்ணன் நீங்கன்னா எப்படிங்க அப்படின்னா, கேரளாவில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, கண்ணில் உள்ள கருவிழி என்ன சொல்லுவாங்கன்னா கிருஷ்ணமணின்னு சொல்லுவாங்க. கண்ணவே நீங்கள் வடிவமைக்கலாம். கிருஷ்ணன் எங்கே இருக்கான்னு எப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்ணில் இருக்க வெள்ளை வந்து திருப்பால் கடலாகவும் கருவெளி ஆளிலையாகவும் அதில் நடுவில் மையத்தில் ஒரு புள்ளி இருக்கும், அது வந்து கிருஷ்ணன், அதான் அந்த கிருஷ்ணமணிங்கிறது. கருவெளி கிடையாது, கருவெளிக்கு நடுவில் ஒரு மையம் இருக்கும். அந்த உயிர் அந்த மையம் தான் நம்மளை வாழ வச்சிட்ருக்கு. பார்த்தோம் அதான் சின்ன குழந்தைய குச்சி எடுத்தோன்னா ஒரே ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பாருங்க, பார்த்துப்பா கண்ணை குத்திராதப்பா, கண்ணுல பற்றாமப்பான்னு சொல்ல காரணம் என்னென்னா அதுதான் பார்த்துக்கோங்க. அதில் தான் இறந்த உடனே நீங்கள் அந்த மையம், அந்த மையப்புள்ளி தான் இறக்கும் போது காணாமல் போகிறது பார்த்துக்கோங்க. இறந்தவங்களுக்கு டார்ச் அடித்து பார்ப்பான் கண்ணில், அந்த மையப்புள்ளி காணாமல் போயிடும், வேஃபராக இருந்துங்கிறாங்க. அந்த உயிர் காணாமல் போகிறது அங்கே தான் கண்டுபிடிக்கிறாங்க.